வணக்கம், சொல்லுங்க. என்ன சொல்றது? I love you. ஓ, இவ்வளவு ஆயிடுச்சா? சந்தோஷம் சந்தோஷங்கிறேன். வச்சுக்கிட்டேன். நன்றி நன்றி நன்றி. ஓகே ஓகே, நன்றி. அவங்கெல்லாம் போய் நாலு மணிக்கே அனுப்பி விட்டேன். ஒர்க்கு முடிஞ்சிச்சு, உடனே அனுப்பி விட்டேன். ஒர்க் இருக்கு, லைவ் போயிட்டு இருக்குல்ல. என்ன வீடியோ கால் வந்து செக் பண்ணிக்கோ. வச்சுட்டு வா, பாப்பா தான் நல்லா வா.
சரி, சந்தோஷம் ரொம்ப. சரி. ஓ ஓ, அதான் வச்சுக்க சொன்னவங்க தான் பேசுகிறாங்களா? சரி விடுங்கங்க விடுங்கங்க. ஐயோ விடுங்கங்க. ம் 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 ம். என்ன தொந்தரவு? சரி, என்ன தொந்தரவு? சரி, என்ன தொந்தரவுன்னு சொல்லு. நீ பண்ணா எனக்கு என்ன தொந்தரவு சொல்லு. அதுக்கு என்ன பண்றது? அதுக்கு என்ன பண்றது? பேசுனாக்கா வந்து ஒரு அஞ்சு நிமிஷமாவது பேசணும்ல. ஐயோ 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 ஐயோ, உன்னை புரிய வைக்கிறதுக்கு என்னால் முடியலை ராசா. அவனும் ஆயிரம் ரெண்டு மூணு கட்டிக்கிட்டு அவன் ஜாலியாக இருக்கானோ. நான் ஒன்றை வச்சுக்கிட்டு நான் படுற பாடு. இதையும் புரிஞ்சுக்காத ஜென்மத்துக்கு. ஹலோ, இல்லை ரொம்ப டென்ஷனாக இருக்க போல இருக்க. ஒரே ஒரு வீடியோ கால் வந்தீங்கன்னா நான் கூல் பண்ணிடுவேன். வாடி வா, அது வரும்போது கட் பண்ணிடு. சரி, என்ன பேசணும்? சரி, இப்போ என்ன பேசணும்னு சொல்கிறேன். ஓ, வீடியோ கால் வச்சுன்னு வர மாட்டேங்கிறேன், ரொம்ப திமிரா இருக்கு. புரியல, வாய்ஸே கேட்க மாட்டேங்குதே. ஆ, ஆண்ட்ராய்டு பாக்ஸு புரியல. வேணுமா உங்களுக்கு? எதுக்கு ஆண்ட்ராய்டு பாக்ஸு? அதுக்கு ஆண்ட்ராய்டு பாக்ஸ் தேவையில்ல. இப்போ நீங்கள் எப்படி பண்ண போறீங்கன்னு சொல்லுங்க, அதுக்கு நான் ஒரு பிளான் சொல்கிறேன். ஆமாம், என்கோடரில் போய் சொல்லணும். நான் ஒரு ஓகே, ஏ நீங்கள் வந்து நம்ம கண்ட்ரோல் ரூம்ல இருந்து ஹெச்டிஎம்ஐல கொடுத்துட்றீங்க. ஆ ஆ அங்கே எடுத்துக்கிறதுக்காக.
சரி, ஒரே ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் இருங்க, ஒரு கால் வருது, நான் பேசிட்டு நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். அதுக்கு நான் வேறு எதுவும் ஒன்று அனுப்பி விட்றேன், அதை வாங்கிக்கலாம் நம்ம. ஒரு அஞ்சே நிமிஷம். ஹலோ, கேட்குதா? என்ன கேட்குது? முகத்தை காமி, உன் மூஞ்ச. குரங்கு மங்கி, குரங்கு மங்கி, இஞ்சி தின்ன குரங்கு. வேற என்ன திட்டுறது? போதும் போதும், நான் திட்டி ரொம்பவும் திட்டக்கூடாது. ஐயோடா, அவ பண்ற பில்டப் இருக்கே, ரொம்ப பில்டப் பண்ணாதே, உடம்புக்கு ஆகாது. இங்கே பாரு, இங்கே பாரு, இந்த போய் இந்த போயிட்டு இருக்கு பாரு, லைவ் போயிட்டு இருக்கு பாரு. இங்கே போதா? இந்த தெரியுதா? சரியா? அந்த ஒர்க்கு போயிட்டு இருக்கு. இங்கே பாரு, அந்த சிஸ்டத்துலையும் போயிட்டு இருக்கா? ஸ்டாஃப் இல்லையா? எல்லாம் தெரியுதா? ஸ்டாஃப் இல்லை, நான் மட்டும்தான் இருக்கேன். லைவ் போயிட்டு இருக்கேன். சிஸ்டத்தை பார்த்துக்கிட்டே இருக்கேன். அதுதான், வேற ஒன்றும் கிடையாது. ம் ஒரு விளம்பரம் ஒன்று ரெடி பண்ணேன்னு சொன்னல, அதை அனுப்பி விட்றேன் பாரு. அதுக்கு தான் காலையிலேருந்து இவ்வளோ tension. Okay cool baby, tension ஆகாத பேபி, சரியா பேபி? ஐயோ, அந்த சிரிப்பு ஒன்று சிரிச்சாருனாக்கா அதுக்கப்புறம் நீ என்ன வேணாலும் பண்ணிக்கணும், ஃபோனை வச்சிடுவேன். Please smile. ஐயோ ஐயோ, அதுதான் வருது இல்லை, ஏன் ரொம்ப அப்படியே க கண்ட்ரோல் பண்ற? சிரிப்ப சிரிப்ப. ம் சரி, கோவப்பட ஒன்றும் பிரச்சனை இல்லை, கோவப்படு. கோ கோவம் என்கிட்ட தானே, கோவம் என்கிட்ட தானே படுற, படு படு. ம் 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 யூஸ் இல்லைன்னா நான் என்ன வந்து என்ன கராக்குன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? நான் என்ன தெளிவாக இருக்கேன்? ம் இங்கே பாரு, கேமரா பாரு, பேக் என்ன பார்க்க மாட்டியா?
முழுமுதற் கடவுளே மூஷிக வாகனனே முன்வந்து காப்பவனே மூலாதாரனே கடவுளே மூஷிக வாகனனே முன்வந்து காப்பவனே மூலாதாரனே விநாயகனே.
ம் பேச மாட்டியா என்கிட்ட? ஆ ஏன்
வாராகி கவசத்தை உனதருளால் நான் பாட உன்னத வாழ்வு தந்து உடனிருந்தே காத்தருள்வாய்.
ஏதோ ஒன்று தா பாட்டு ஓடுது. இந்த ஒரே நிமிஷம்.
வாராகி சரணம் வார்த்தாலி சரணம் வராக முகம் கொண்டு வைய.
ஐயோ ஐயோ, வேற ஏதோ ஒன்று ஓட ஆரம்பிச்சிருச்சு. ஒரே ஒரு நிமிஷம், கொஞ்ச நேரத்தில் அப்படியே விட்டுட்டேன். ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம். இல்லை நீ லைன்லேயே லைவை விட்டுட்டேன். நீ ஒரே ஒரு நிமிஷம், கொஞ்சம் அலட்சியமாக அப்படியே விட்டேனா வேற ஒரு இது வந்துருச்சு, லிங்க் ஆகிடுச்சு. Please please, one second one second.
Varahi சரணம் வார்த்தாலி சரணம் வராக முகம் கொண்டு வைய.
சரி, பை பை. இரு, நான் கூப்பிட்றேன்.